கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாள் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்றால், யார் பாவிகள்? இந்த கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேருக்கு மனதிற்குள்ள கேள்விகளாகவே இருக்கின்றன. யார் பாவிகள்? இந்த உலகத்தில் யார் பாவம் செய்யலை? எல்லாருமே தானே பாவம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் நிறைய நேரத்தில் நம்மை நாமே நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஸோ பாவிகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காரியங்கள் நம்மளுக்குள்ள ஞாபகங்கள் வரலாம். முக்கியமாக நம்ம கொலை செய்திருந்தால், இல்லைன்னா இச்சையான காரியங்கள், இல்லைன்னா விபச்சாரம், இந்த 10 கற்பனைகளுக்கு விரோதமாய் மீறி நடக்கிறவர்கள் தான் பாவி என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் பாவம்தான். ஆனால் நிறைய இப்போ காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒன்று வெளியில் ஒன்று இருக்கிறாங்க. எப்படின்னா, வெளியில் வந்து சர்ச்சஸில் நம்ம நல்ல காணிக்கை கொடுக்கிறோம், தேவனுடைய வார்த்தையை நம்ம பகிர்ந்து கொள்ளுகிறோம். ஆனால் நம்மளுடைய இருதயத்தில் எனக்கு அன்பு இல்லை, தாழ்மை இல்லை, உண்மை இல்லை, ஒழுக்கம் இல்லை, பொறுமை இல்லை, கபடற்ற மனநிலை இல்லை, ஒரு பண ஆசை இல்லாமல் நான் இருக்கிறேன்னா, இப்படியெல்லாம் நம்ம வந்து சிந்தித்து பார்த்தோம்னா என்றால் அதில் ஜீரோவாக நம்ம இருக்கிறோம். அப்படி இருந்தோம் அப்படின்னா அவங்களும் பாவிதான். ஏன்னா அவங்க வந்து மற்ற புறஜாதிகர் மத்தியில் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு எழுப்புதலுக்கு உருவாக்குறதற்காக ஜெபிக்கிறாங்க. பட் அவங்களோட இன்னர் ஹீலிங்ஸ் பார்த்திங்கன்னா, இன்னர் தோற்றத்தில் அது வந்து எதுவுமே மாறாத நிலைமையாக இருக்கிறது. அவர்களும் பாவிதான். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த நிலையில் நம்ம சிந்தித்து பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், யார் பாவிகள்? பாவிகள் வந்து அந்த 10 கற்பனைகளை மீறுகிறவர்களும் பாவிதான். அதே போல் உலகத்தார் போல வாழ்ந்து கொண்டு கொண்டு நான் சண்டே மாத்திரம் நான் வந்து ஒரு பெரிய ஆலயத்தில் ஒரு நல்ல பிள்ளையாக நான் இருப்பேன், நல்லா தேவனுடைய வார்த்தையினபடி நான் நடப்பேன், அப்படி வெளிப்புறத்தில் மாத்திரம் நான் வந்து இருப்பேன் அப்படின்னா அவர்களும் பாவிதான். ஆனால் அந்த பாவத்துக்கு மன்னிப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னேன்னா அதற்கு மன்னிப்பு உண்டு. ஏன்னா நம்ம வந்து தேவ மகிமையை காணாமல் இருக்கிறோம். அந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியே வந்து நம்ம தேவனோடு ஐக்கியம் கொண்டிருக்கும் போது அந்த பாவங்களுக்கு தேவன் மன்னிப்பு கொடுக்கிறார். எப்படி என்றால் 1 தீமோத்தேயு 1:15 பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம எந்த பாவத்தில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம் என்று நம்ம சிந்தித்து பார்ப்போம். இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் கர்த்தரை நோக்கி நாம் செயல்படும்போது கர்த்தர் அந்த பாவத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.